திருமுருகன் காந்தி, மக்களை ஏமாற்ற முடியாது.
அரசாங்கம் கருத்து கேளுங்க, அது தெரியும். அதனால ஒரு காலத்துல அதான் அதனால
இந்திக்கு ஆதரவாக மூன்றாவது மொழிக்காக பிஜேபி களத்துக்கு வந்துருச்சு, வீதிக்கு வந்துட்டோம். நீங்க எதிர்த்து பாருங்க, மக்கள் முடிவு செய்யட்டும்.
நீங்க
இல்லை, அடிப்படையில் நாங்கள் இது ஜனநாயக நாடுங்க. ஒன்றிய அரசுக்கு வந்து நிதி கிடைக்கிறது எல்லா மாநிலங்களும் தான் நிதி கிடைக்குது. ஒன்றிய அரசு தனியான நிதியை எங்கிருந்து திரட்டிக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் கொடுக்கக்கூடிய நிதியை எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப தான் நாங்கள் பயன்படுத்த முடியும். நாங்கள் தேர்ந்தெடுக்க அரசு இங்கே இருக்கிறது. அந்த அரசினுடைய கொள்கை வந்து எங்களுடைய கொள்கை. எங்களுக்கு இந்தி வேண்டாம் என்பது எங்கள் அரசினுடைய கொள்கை. அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதனால் வாக்களித்திருக்கிறோம். இத்தனை ஆண்டு காலமாக இந்தியை வேண்டாம் என்று சொல்லிய கட்சிகளுக்கு தான் நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். இதுதான் எங்கள் வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கான வரவேண்டிய நிதியை எந்த காரணத்தை கொண்டும் கட்டாயப்படுத்தி நிறுத்திவிட முடியாது. அப்படி செய்வது என்பது ஜனநாயக விரோதமான போக்காக தான் நாங்கள் பார்க்குறோம்.
நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, கொடுக்க முடியும்.
தவறு
நேற்றைக்கு பிரதமருக்கு கடிதம் எழுதுறார் சிஎம், அதற்கு வந்து பதில் வரும். பிரைம் மினிஸ்டர் இருந்து பார்த்தா எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்து வருது. அவர் எங்கேயும் என்ன சொல்றாருன்னா, ஒரு இடத்துல பணம் தருவோம்னு மட்டும் உத்தரவாதம் இல்லை, பரிசீலிக்கிறோம்னு சொல்லலை. மாறாக அந்த ரெண்டு ஸ்கீமுமே centrally sponsored supported programmes such as Samagra Shiksha are aligned with N E P twenty twenty. Also P M Shri schools have been conceptualized to be N E P exemplar schools. இந்த ரெண்டையும் செஞ்சாதான், ஏற்றுக்கிட்டாதான் காசுன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, அது ஏன் நாங்கள் ஏற்றுக்கணும்? எங்களுக்கு கல்வி என்கின்ற உரிமை நாங்கள் மாநில அளவில் எங்கள் கொள்கை திட்டங்களை நாங்கள் வகுத்துக் கொள்கின்றோம். நீங்கள் சர்வதேசத்திலிருந்து வாங்கக்கூடிய நிதியோ அல்லது உள்நாட்டிலிருந்து பெறக்கூடிய நிதியோ இப்படிப்பட்ட கண்டிஷன்ஸ் அடிப்படையிலலாம் இல்லை. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்தி கற்றுக் கொடுத்தாதான் வரி தருவோம் நாங்கள் சொல்லவும் இல்லை. நீங்கள் எதுனாலும் எங்ககிட்ட வரி வாங்க தான் செய்கிறீங்க. இது எங்களுடைய பணம், எங்களுக்கு வர வேண்டிய பணம். அதை பங்கு போடுவது, பிரித்து கொடுப்பது மட்டும்தான் டெல்லி அரசினுடைய வேலை, இந்திய அரசினுடைய வேலை. அதில் வந்து நீ கட்டுப்பாடு வைத்துக்கணும். உங்கள் கொள்கை நாங்கள் ஏற்றுக்கணும். நான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் புதிய கல்விக் கொள்கை வந்து பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு உட்பட்டு எல்லா தரப்பும் கேட்டு நடத்தப்பட்டதல்ல.
பாராளுமன்றத்தில் விவாதிக்கவே படலை.
பெரிய அளவுக்கு விவாதிக்கப்படவே கிடையாது. இது விவாதிக்கப்படாத ஒன்று. எங்கள் எங்க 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 மாநிலம் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை எங்ககிட்ட ஏன் திணிக்கிறீங்கன்னு தான் கேட்குறோம்.
சார், இந்திய திணிக்கவே நாங்கள் முயற்சி பண்ணல, நீங்க தூங்குறது மாதிரி நடிக்கிறீங்க, வேண்டுமென்றே மக்களை திசை திருப்புறீங்க, மக்களை முட்டாளாக்க பாக்குறீங்க அப்படின்னு பிஜேபி சொல்லுது.
இல்லை அவங்க இல்லை அவங்க திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, நாங்கள் மூன்றாவது மொழின்னு தான் சொல்கிறோம். நாங்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களுக்கு காஷ்மீரி காஷ்மீரி மொழியை கற்று தருவாங்களா? இல்லை பஞ்சாபி மொழியை கொடுக்க சொல்லுங்க. அதுக்கு வந்து வேணால் எங்களுக்கு ஆஃபீஸர்ஸ் எங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் பஞ்சாபி மொழியோ அல்லது காஷ்மீரி மொழியோ நாகா மொழியோ அசாமி மொழியோ வங்காளி மொழியோ மராத்தி மொழியோ கன்னட மொழியோ தெலுங்கு மொழியோ மலையாள மொழியோ இதையெல்லாம் மூன்றாவது மொழியாக இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் எந்தெந்த மாநிலங்களில் வைத்திருக்கிறீர்கள்? அப்படி எதுவுமே வைக்காம நான் மூன்றாவது மொழி ஆப்ஷனல், மூன்றாவது மொழி ஆப்ஷனல்னா மூன்றாவது மொழி ஆப்ஷனலா இது வரைக்கும் எங்க நடைமுறைப்படுத்தி காட்டிருக்கிறீங்க? எங்க நடைமுறைப்படுத்தி காட்டிருக்கிறீங்க? நீங்க வேணா சார், இப்பதான் டெல்லியில் ஜெயிச்சு வந்திருக்கீங்கல்ல, ஜெயிச்சு டெல்லியில இருக்க எல்லா பள்ளிக்கூடத்திலையும் நீங்க தமிழை மூன்றாவது மொழியாக வைத்து விட்டு வாங்க, பின்னாடி பேசுவோம்.
வைத்துட்டு வாங்க, பண்ணுவீங்களா?
சார்
அது உங்களால முடியாதுல்ல. அப்ப நீங்க உங்க உங்களுடைய மொழியை எங்க மேல திணிக்காதீங்க, எங்க தொண்டையில திணிக்காதீங்க. எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம், எங்களுக்கு ஹிந்தி தேவையும் இல்லை, ஹிந்தினால எங்களோட பொருளாதாரம் வளர போறதும் இல்லை.
சார் ஏழை குழந்தைகளுடைய அறிவை வந்து அவங்க முன்னேறதை நீங்க தடுக்கிறீங்க. கண்மூடித்தனமாக அரசியல் குறுகிய கண்ணோட்டத்தோடு இந்த பிரச்சனையை தமிழ்நாடு பார்க்குது, அரசு பார்க்குதுன்னு அமைச்சர் பிரதான் சொல்றார், குற்றம் சாட்டுறார்.
இல்லைங்க, அது ரொம்ப தவறான ஒன்றுங்க. அதாவது என்னன்னா, ஒரு அறிவியல் எந்த சமூகத்தில் வளர்த்தப்படுகிறதோ அல்லது எந்த சமூகம் வந்து அறிவியல் துறையில் வளர்கிறதோ அந்த தாய்மொழியில் தான் அதற்குரிய அறிவு களஞ்சியம் உருவாக்கப்படுது. ஏன் எல்லாத்தையுமே நம்ம ஆங்கிலத்தில் இங்கே கம்ப்யூட்டர்லேருந்து கேமராலேருந்து எல்லாமே ஆங்கிலத்தில் சொல்கிறோம் என்றால், நீங்கள் ஐரோப்பாவில் அது உருவாக்கப்பட்டது, வளர்த்தப்பட்டது அந்த மக்களினுடைய மொழியிலே இங்கே நம்மகிட்ட வந்து சேர்ந்துருக்குது. இந்தி மொழியிலே இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் அல்ல தொழில்நுட்ப பொருட்கள் என்ன, அறிவியல் சித்தாந்தங்கள், கொள்கைகள் என்ன? நீங்கள் ஏதாவது சார் இந்தியில எங்கள் கொள்கை திட்டம், நாங்கள் எங்கள் இந்தி மொழி படிச்சுட்டு நாங்கள் இதையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம், எதையாவது சயின்டிஃபிக்காக தான் கொண்டு வந்திருக்கீங்களா, அல்லது டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து வேணா இது இந்த மொழியை கற்றுக்கிட்டு அந்த நாலேஜை கற்றுக்கிறோங்கிறது ஏதாவது ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்களான்னா அப்படி எதுவுமே இல்லை.
சார்
எந்த விதமான அறிவியல் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளும் அந்த மொழியில் நடத்தப்படவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த மொழியை கண்டுபிடிக்க நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் எங்களுக்கு கிடையாது. அப்போ இந்த மொழி என்பது
இல்லை, இவங்க சொல்லக்கூடிய வாதம், பிஜேபி அல்லது இந்தியை ஆதரிக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய வாதம், ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்கள் ஒரு மூன்றாவது மொழியை கற்றுக்கொண்டு அவங்க வாழ்க்கையில மேம்பாடு அடைகிறதுக்கு நீங்க தடுக்கிறீங்கன்னு சொல்றாங்க. முதலமைச்சர் என்ன பதில் சொல்றாருன்னா, மூன்றாவது மொழின்னு சொல்றது ஒரு பசப்பு, நீங்க எல்லா இந்திய மொழி அப்படின்னு சொல்றதெல்லாம் பசப்பு, உங்களுக்கு ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்கணும், தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கணும், வடக்க சமஸ்கிருதத்தை திணிக்கணும், இதுதான் உங்க இன்டென்ஷன் சொல்றாரு. எப்படி எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
இல்லை, அது இது முழுக்க முழுக்க இல்லை.
அவங்க எல்லாம் ஒரு பெரிய பட்டியலை தானே தர்றாங்க.
நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் ஹிந்தி படித்தா எங்களுக்கு வேலை வாய்ப்பு தருவி, எங்கள் மாணவர்களுக்கு எங்கள் ஏழை குழந்தைகள் தருவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, மோடி சர்க்கார் வருடத்துக்கு ரெண்டு கோடி வேலை வேலையை உருவாக்குறோம்னு சொன்னார். வந்து பன் பத்து பதினோரு வருடம் ஆகிறது ஆட்சிக்கு வந்து. இது வரைக்கும் எத்தனை வேலையை உருவாக்கியிருக்கிறாங்க? மத்திய அரசுல எத்தனை வேலையை உருவாக்கியிருக்கிறாங்க? மத்திய அரசு நிறுவனங்களில் எங்கள் தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ்நாட்டிலேயே வேலை இல்லாத நிலைமையில தான் மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து இது செய்திருக்கிறது. அப்போ உங்களுடைய ஆட்சி காலத்தில் உங்களுடைய நிர்வாகத்திற்கு கீழாகவே எங்களது மாணவர்களுக்கும் எங்கள் இளைஞர்களுக்கும் வேலை கிடைப்பதில்லை. தமிழ்நாட்டிலேயே தமிழ் தமிழர்களுக்கு ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களில் வேலை இல்லாத நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன புதுசாக இந்தி படிச்சு நீங்கள் என்ன வேலை வாய்ப்பை கற்றுக் கொடுத்துட போறீங்க? அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு கடைந்தெடுத்த பொய்யா. ஏன்னா வந்து இதனால எந்தவித வேலை வாய்ப்பையும் மோடி அரசு உருவாக்கவில்லை. அப்படியான தொழில்நுட்ப வளர்ச்சி என்பதும் அந்த மொழியில் இல்லை. இந்தி மொழியில் எந்த தொழில்நுட்ப வளர்ச்சியும் இல்லை, எந்த அறிவியல் வளர்ச்சியும் அல்ல, எந்த மானுடவியல் வளர்ச்சியும் அந்த அந்த மொழியின் மூலமாக உருவாக்கப்படலை.
ஓகே,
அப்படி இல்லாத ஒரு மொழியை நான் கற்றுக்கொண்டு என்ன ஆக போகிறேன்னா எனக்கு எந்த பயன்பாடும் கிடையாது, எனக்கு தேவையில்லை.
ஸோ அதனால தேவையில்லைன்றீங்க.
இல்லை, எங்களுக்கு தமிழ்நாட்டு சட்டசபையில் இரநூத்தி முப்பத்தி நாலு பேரில் நாலு பேர் தான் பிஜேபிக்காரங்க. இப்போ இந்தி வேணும் என்று சொன்ன கட்சியை தமிழ்நாடு நிராகரித்திருக்கிறது.
இரநூத்தி முப்பது பேர் இந்தி வேணாங்கிறவங்க.
வேணாம் தான் சொல்கிறோம். அப்புறம் எதுக்கு எங்களுக்கு தேவை? நீங்களே மைனாரிட்டி, நீங்கள் சொல்லி ஓட்டு வாங்க முடியல, அப்புறம் எதுக்கு இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய கொள்கையை கூட எங்கள் தலையில் திணிக்கிறீங்க? எங்கள் தலை எங்களோட நாங்கள் ஏற்றுக்கணும்னு ஏன் வந்து எங்களை எங்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குறது? இப்போ இது வந்து ஒரு சர் சர்வாதிகார போக்காக இருக்குது. நீங்கள் எல்லா தாய்மொழிக்கும் நாங்கள் முக்கியத்துவம் தர்றோன்னு எல்லாம் பேசுகிறாரு. நான் கேட்குறேன், நீங்கள் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மத்திய அரசு திட்டங்களை ஏதாவது ஒரு திட்டத்துக்கு தமிழ் மொழியில் பேர் வச்சுருக்கீங்களா? தமிழ் மொழி மேலே அவர் பெரிய அன்போடு இருக்கிறாரு மோடி அப்படின்னு சொல்கிறீங்களே, ஏதாவது ஒரு திட்டத்துக்கு தமிழ் மொழியில பேர் வச்சிருக்கீங்களா? அல்லது எங்கள் தமிழ் மொழியை கூட கொடுங்க, ஏ வேற ஏதாவது ஒரு மொழியில, இந்தி அல்லாத ஏதோ ஒரு மொழியில பேர் வச்சிருக்கீங்களான்னா எதுவுமே கிடையாது.
ஒரு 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 திரு மே பதினேழு திரு மே பதினேழு அவர்கள் சொல்றாங்க, நான் சொல்றேன், இதை கேட்டு வாங்கிங்க.
இருங்க சார், நான் சொல்லிடுறேன். நான் கேள்வி வரட்டும், கேள்வி வரும், எனக்கு பதில் உங்களால் சொல்ல முடியாது, நான் சொல்றேன், கேட்டு முடிச்சிடுறேன்.
நீங்க இத பாருங்க, பாரதியாருடைய பிறந்த நாள இன்னைக்கு தேசிய மொழி தினமா அறிவித்த நரேந்திர மோடி தேசிய மொழி தினமாக இன்னைக்கு பாரதியார் பிறந்த நாள் தான் அறிவித்திருக்கிற நரேந்திர மோடி.
என்னங்க இந்த கதையெல்லாம் எங்களுக்கு வேண்டாங்க. ஒரு திட்டத்துக்கு சர்வ சிக்ஷா அபியான் வைக்கிறீங்கல்ல, அது தமிழ்ல பேர் வைங்களேன், வைங்களேன்.
திருப்ப நீங்க நீங்க கேட்க வேணாம் சார். நீங்க என்ன, நீங்க நாலு சட்டமன்ற உறுப்பினர் வச்சு நீங்க பேசணும்னு நினைக்காதீங்க சார்.
சர்வ சிக்ஷா அபியான் தமிழ்ல பேர் வைங்க. இல்ல நீங்க வைக்கக்கூடிய எல்லா கொள்கை சார் இருங்க, நான் பேசுகிற அப்புறமேல பதில் சொல்லுங்க.
இங்க பாருங்க, நாங்க பாராளுமன்றத்தில் ரெண்டா தான் இருந்தோம்.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது சமக்ர சிக்ஷா அபியான்,
திரு திரு திருமுருகன் காந்தி இங்க பாருங்க, இல்ல இல்ல
சமக்ரா சிக்ஷாவோ அல்லது வேற எந்த எந்த திட்டமா இருந்தாலும் சரி,
இல்ல திருமுருகன் காந்தி, நீங்க எங்களை
ஆத்மா நிர்பார் அப்படின்னு ஒரு
பெண்கள் ஆ
இழிவுபடுத்துறீங்க. நீங்க
திட்டம் இருக்கு சார்.
அதான் நீங்க எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, காசு எல்லாத்துக்கும் மட்டும் காசு எல் சார் இருங்க சார், நான் உங்ககிட்ட நிறைய கேள்வி இருக்குது.
நாலு சட்டமன்ற உறுப்பினர், நாங்க நாங்க வந்து பாராளுமன்றத்தில் ரெண்டு தாங்க இருந்தோம். இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவை அலங்கரிச்சுட்டு இருக்கிறோம். அதை எங்களை குறைச்சு மதிப்பிடாங்கன்னு சொல்ல வரேன். ஆ
இல்ல நிறைய கேள்வி இருக்கு, நீங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
உங்களுடைய இரும அதாவது இருமாப்பா பேச வேணாம்னு சொல்ல வரேன். பாராளுமன்றத்தில் நாங்க ரெண்டு
நேரம் இல்லை, நேரம் இல்லை,
இருங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, எந்த திட்டத்துக்குமே எந்த மொழியிலுமே பேர் வைக்கிறதுங்கிற பழக்கமே இல்லை.
எம்பியா தான் இருந்தோம். இன்னைக்கு இந்த மூணாவது முறையாக வரலாறு படைத்திருக்கிறோம். அதனால எங்களை சிறுமைப்படுத்த வேண்டாம். நாலு எம்எல்ஏவா இருக்கலாம், பொறுத்திருக்கு பாரு,
அதுக்கு ஒரே ஒரு இதுதான் இருக்குது.
என்னதுங்க
காலம் பதில் சொல்லுவோம்.
என்னன்றது நான் சொல்றேன், இது வந்து என்னோட புரிதல் தான், என்னுடைய புரிதல் தான்.
இல்லை நீங்க முடியுங்க சார், எனக்கு நேரம் இல்லை சார், நேரம் இல்லை
அதாவது section three fifty one constitution என்ன சொல்றாங்க, மத்திய அரசுடைய கடமை வந்து இந்தியை பரப்ப வேண்டியது மத்திய அரசோட கடமை.
அது வேற விஷயங்க. கடமை இல்லை இல்லைங்க, கடை
காங்கிரஸா இருந்தாலும் அதான் பண்றாங்க. நான் பிஜேபின்னு சொல்ல,
சார்.
இருங்க இருங்க
இல்லை இல்லை, அப்ப நான்
காங்கிரஸா இருந்தாலும் அதான் பண்றாங்க.
இருங்க,
ஒன்று கேட்குறேன், நீங்க வந்து
நான்
நான் கேட்கிற
பிஜேபி இல்ல நவநீத் நவநீத்
காங்கிரஸா இருந்தாலும் தான் பண்றேன். நான் தவறு யார் பண்ணாலும் தவறு தான் அது.
காங்கிரஸ் அதனால தான் ஆட்சியில் இல்லாம
நீங்க
இல்ல அதான் சொல்றேன்,
போச்சு.
அப்ப வந்து மாத்துங்க, அதை அந்த சட்டத்தை மாத்துங்க.
காங்கிரஸ் அதனால தான் ஆட்சியில் இல்லாம போச்சு.
அதுதான் சொல்றேன் சார்.
இருபத்தி ரெண்டு மொழிகளையும் சமமா நடத்துவோம்னு சொல்லுங்க.
அது கரெக்ட்.
ஒரு பக்கம் இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து என்ன, உங்களுக்கு ப்ராப்ளம் இங்கிலீஷோடையும் ப்ராப்ளம் இல்லை சார், உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து இங்கிலீஷோடையும் உருதுவோடையும், மீதி எல்லாம் உங்க கணக்குப்படி பாரதிய லாங்குவேஜ், பாரதிய லாங்குவேஜ்ல பேர் வைக்க வேண்டியதானே.
அதுதான் திமுக கூட்டணி இருக்கும்போது பண்ண மறந்துட்டாங்கன்ற. இப்ப தமிழ்நாட்டுல இருந்து எம்பி இல்ல இருந்தா அவங்க போய் பேச முடியும். கரெக்ட் தான் சார். அதுதான் திமுக கூட்டணி மிஸ் பண்ணிட்டாங்கன்ற. இப்ப இப்ப இங்க தமிழ்நாட்டுல இருந்து யாருமே இல்லையா சார் குரல் கொடுக்கறதுக்கு?
இப்போ நீங்க தானே பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கீங்க சார். ஹிந்தி கத்துக்கோன்னு சொல்ற பத்து வருஷமா ஆட்சியில் இருந்த மோடி அரசு என்ன செஞ்சதுன்னு கேட்கறாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க திரு திருமுருகன்.
அது
நான் பணம் தர மாட்டேன்னு என்ன அர்த்தம்? ஏன் பணம், நான் கொடுத்த வரி பணம், அந்த வரி பணத்தை தர மாட்டேன்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனாலும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஸோ நிபந்தனைகளை அவங்க விதிக்க கூடாது.
இல்லைங்க, இது வந்து எங்களுடைய பணங்க, எங்களுக்கான பிரிச்சு தர்றது வேலையை தான் ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு வந்து, அதாவது ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு பாஸ் கிடையாது, எனக்கு வந்து எஜமான் கிடையாது டெல்லி.
இங்க எல்லாரும் சமமானவர்கள், எல்லா மொழியும் சமமானது. டெல்லிக்காரங்க ஏதோ பாஸ் மாதிரி நான் உனக்கு பணம் தர மாட்டேன்னு சொன்னா, நாங்க உழைச்சிருக்கோம் சார், நாங்க உழைச்சு கொடுத்த பணம், அந்த பணத்தை எனக்கு தர மாட்டேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரைட்ஸுமே கிடையாது. நான் என்ன கேட்கிறேன்னா, நீட்டு வேண்டாம்னு சொல்றோம்.
கேட்க மாட்டாங்க,
என்ன அண்ணாமலை என்ன சொல்றோம், எத்தனை பேர் செத்தாலும் நீட்டு கொண்டு வரோம்னு சொல்றாங்க. தமிழ்நாடு வேணாம்னு சொல்லுது, ஹிந்தி வேணாம்னு சொல்றோம், எங்களுக்கு திட்டங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்றோம், எங்களுக்கு ரயில்வே திட்டங்கள்ல இருந்து தொழிற்சாலை திட்டங்கள்ல இருந்து அதையெல்லாம் தர மாட்டேன்னு சொல்றாங்க. எங்க மீனவர்கள் கொலை செய்யப்படுறாங்க, ஆனா தடுக்க வர மாட்டேங்கிறீங்க. இப்படி எல்லா இடத்துலையும் எங்களை வந்து ரெண்டாம் தர குடிமக்களாவே நடத்திக்கிட்டே இருக்கிறதோட நோக்கம் என்ன என்றால், அப்ப இது எந்த இடத்திலும் ஒற்றுமையோ வளப்படுத்துவோம் எந்த இதுவுமே கிடையாது. யூனிவர்சல் எஜுகேஷனல் ப்ரோக்ராம்ல எல்லா நாடுகளையும் நீங்க வந்து ஐநாவில இருந்து உலகத்துல கல்வியை பற்றி பேசுகின்ற எல்லா இடத்துலையுமே குழந்தைகளுக்கு கல்வி கிடைக்க வேண்டும் என்று தான் சொல்கிறாரே ஒழிய இந்த மூன்றாவது மொழி திணிங்கிற எந்த மாநிலத்தை எந்த நாட்டிலையும் சொல்றதே கிடையாது. தேவைப்பட்டா போய் கத்துக்கிறேன். இங்க இருந்து அதிகமா துபாய்க்கு போய் கத்து, இங்க இருந்து அதிகமான பேர் துபாயில போய் வேலை பார்த்தாங்க. அவங்களாம் அரபி மொழி கத்துக்கிட்டா போனாங்க, அங்க போய் வேலை செய்யலையா, பொழைக்கலையா, அதெல்லாம் நடக்கலையா? இங்க சிங்கப்பூர் போய் வேலை செஞ்சாங்க. எல்லா இடத்துலையும் அங்கெல்லாம் போய் எல்லாம் இங்க தமிழர்கள் வேலை செய்கிறாங்க, உலகம் முழுவதும் போய் தமிழர்கள் வேலை செய்கிறாங்க. அங்கங்க அந்த நாட்டுல மொழியில நாங்க கத்துக்கலையாது. எங்களும் எங்கிட்ட புதுசா வந்து நீங்க கத்துக் கொடுக்குற மாதிரி பேசுறீங்க சார். இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் பீகார்ல இருந்து அதிகமான ஆட்கள் இங்க வேலைக்கு வர்றாங்க. நீங்க முதல்ல அவங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்துருந்தீங்கன்னா அவன் இன்னைக்கு மருத்துவமனையில போய் தனக்கு வேணுங்கிற வைத்தியத்தை சொல்லியிருப்பான், தனக்கு வேணுங்கிற கூலியை கேட்டிருப்பான், வேணுங்கிற இடத்துக்கு போயிருப்பான், எல்லாத்தையும் பண்ணியிருப்பான். அப்ப நீங்க முதல்ல தமிழ்ல இந்தியா முழுவதும் கொண்டு வாங்க.
கொண்டு வந்திருக்காங்க சார்.
இந்தியா முழு இல்ல இல்ல இந்தியா இல்ல இது பண்ணவே இல்லை சார், பண்ணவே இல்லை சார்.
படிக்க விடுங்க. ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன் சார், ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன்.
சும்மா இந்த இனிமே பேச கதையெல்லாம் பேசாதீங்க, கதை பேசாதீங்க, இருங்க சார், கதை சார் நிலைப்பாட விட்டுருங்க.
நான் இல்ல இல்ல அபிஷியல் ரெண்டு அரசோட நிலைப்பாட சொல்றேன். வங்க இல்ல sir, West Bengal government three three language பண்ணிருக்காங்க.
அதாவது பொய்ய பேசுறதுன்னா நீங்க உத்தரப்பிரதேசத்துல இருங்க சார், நான் பேசுறேன் சார்.
உத்தரப்பிரதேசல த்ரீ லாங்குவேஜ் அரசு அரசு அறிவிக்கப்பட்டது சார்.
உங்க அரசு உங்க அரசு ஒரு வேலையும் பண்ணாத அரசு இது, பொய் பேசுற அரசு.
நீங்க பாருங்க சார், ஏன் அரசு இல்ல அது. இங்க தமிழ்நாட்டுல மகளிர் உரிமை தொகையோட கிரைட்டீரியா வைக்கிறாங்க.
அமெரிக்காவில இருந்து செயினை போட்டு அனுப்புறான், வெக்கமெல்லாம் பேசிட்டு இருக்கிற அரசு இது சார்.
எது கிரைட்டீரியா வைக்கிறாங்க?
இருங்க, இந்த கிரைட்டீரியா கதையெல்லாம் பேசாதீங்க.
எது கிரைட்டீரியா வைக்கிறாங்க?
இந்த எது கிரைட்டீரியா பேசுறீங்க
எது கிரைட்டீரியா வைக்கிறாங்க? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது இப்ப எதுக்கு கிரைட்டீரியா வச்சாங்க?
சார்?
அதுதான் சார் இது.
இந்த மாதிரி பொய் பேசாதீங்க.
ப்ளீஸ், கிரைட்டீரியா எல்லாத்துக்கும் இருக்கும் சார்.
நான் என்ன சொல்றேன்னா, நீ உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழ் கத்து கொடுத்திருந்தா வர்றவன் ஒழுங்கா வேலை பார்த்திருப்பானா இல்லையா? எங்கிட்ட ஒழுங்கா கூலி கேட்டிருப்பானா இல்லையா? ஒழுங்கா தங்குற இடம் கேட்டு உரிமை ஒன்று கேட்டிருப்பானா இல்லையா? ஏன் தமிழ் கத்து தரல உத்தரப்பிரதேசத்துல?
அப்புறம் எப்படி ஐபிஎஸ் ஆபீசர் இருக்காங்க இங்க தமிழ்நாட்டுல?
ஏன் பீகார்ல கத்து தரல? இருங்க சார், இருங்க சார்.
எப்படி ஐபிஎஸ் ஆபீசர் இருக்காங்க?
எதுக்குங்க? ஆ எப்படி கத்துக்கிட்டான்?
எப்படி வந்தாங்க?
எப்படி கத்துக்கிட்டாங்க?
எப்படி ஹிந்தி கத்து தான் வந்தாங்க?
நான் கேட்கிறேன், வெளிமாநிலத்திலும் தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி தமிழ் கத்துக்கிறாங்கல்ல, ஒழுங்கா அவங்களை அங்க கத்துக்க சொல்லி இருக்கணும்ல.
இல்ல சார், தமிழ் கத்துக்கிட்டாதான் வேலையில இருக்க முடியும். டிஎன்பிஎஸ்சி வந்து
ஆமா, இருக்க முடியும்.
ஆறு மாசத்துல நான் ஐபிஎஸ்
எக்ஸாம் நடத்துது.
அதான் சொல்றேன்.
ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள்
ஐபிஎஸ் ஐஏஎஸ் தான் சொன்னேன்.
இல்ல, இப்ப தமிழ்நாடு அதிக அளவுக்கு வேலை தருது. நான் கேட்கிறேன், இந்தியாவில் மூன்று பொருளாதாரத்தில் முன்னேறிய மாநிலங்கள் குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு. மூணுமே ஹிந்தி பேசாத மாநிலம். சொல்ல சொல்லுங்க பாப்போம், இந்தியாவில் ஏதாவது வளர்ந்தது? உத்தரப்பிரதேசம் வரல, அத்தனை மக்கள் தொகை இருக்கிறது. பீகார் வளரல. இந்தியாவுக்கு ஒரே நாள்ல தானே எல்லா மாநிலத்துக்கும் விடுதலை கிடைச்சது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல தானே.
இல்ல சார், இல்ல கோவா கிடைக்கல சார்.
அப்புறம் நாங்க மட்டும் வளர்த்துருக்குறோம். கோவா விட்டுருங்க. நான் கேட்கிறேன், உத்தரப்பிரதேசம் பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரே நாள்ல தானே விடுதலை கிடைச்சது. ஏன் நாங்க மட்டும் வளர்ந்துருக்கோம், நீங்க ஏன் வளரல? ஏன் வளரல?
பதினஞ்சு நிமிஷம் தாண்டிட்டோம்.
ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி
நன்றி.
ஏன் வளரல?
பண்ணாங்க.
நீங்க வந்து என்ன கழட்டினீங்க?
நன்றி நன்றி. ஒரே நிமிஷம், ஒரு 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 நொடி.
என்ன பண்ண முடியும்?
திரு திரு
காங்கிரஸ்
நீங்க என்ன கழட்டினீங்க?
தங்க தங்க வரதராஜன், உங்க நிறைவு பார்வை சுருக்கமா.
ஆட்சியில் இருந்தாங்க.
திரு தங்க வரதராஜன்.
அதாவது குணசேகரன், இப்ப திருமுருகன் நிறைய அவதூறு கருத்துக்கள் வச்சார். இங்க பாருங்க, எங்கள் நோக்கம் ரொம்ப தெளிவுங்க. இவர் என்ன தமிழுக்கு என்ன செய்தார் சொல்றார். இதை பாருங்க, எங்களோட நோக்கம் ரொம்ப தெளிவு. இன்னைக்கு ஐம்பத்தாறு மொழி வந்து தாய்மொழி வந்து நலிவடைந்ததா சொல்றீங்க. அது நலிவடையவே கூடாதுன்னு தான் இன்னைக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையின் பிரதான நோக்கம். இது வந்து இது இது எங்களுடைய பிரதான நோக்கம். அதை எங்களை நடைமுறைப்படுத்தி வந்திருக்கின்றோம். நிச்சயமாக எந்த ஒரு தாய் தாய்மொழி உயிரோட்டம் இருக்க வேண்டும் என்பது பாஜக நோக்கம். இன்னைக்கு எங்களுக்கு திருமுருகன் சொல்றார், மீனவருக்கு என்ன செஞ்சார், அதை செஞ்சார், ரயில்வேக்கு என்ன செஞ்சார்.
சார், முதல்ல திருவள்ளுவர் சிலையை உத்தரப்பிரதேச தர திறக்கிறது வழியை பாருங்க. கொண்டு குப்பை தொட்டியில போட்டிருக்கீங்க திருவள்ளுவர் சிலையை.
சார் இருங்கங்க இருங்கங்க பாருங்க, எனக்கு
அந்த திறந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கதையெல்லாம் பேசுங்க. இந்த கதையெல்லாம் அப்புறமேல் பேசலாம். திருவள்ளுவர் சிலை நீங்க ராமர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி கொண்டு போய் வச்ச சிலை, அந்த திருவள்ளுவருக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்கீங்க அங்க?
பாருங்க, இதோ பாருங்க, நான் நான் சார் நாகரிகமா இருந்துங்க.